வினாயன் ஒன்று. நிலத்திருவிற் பாண்டியன் அவையத்து அதங்கோட்டாசான் முன்னிலையில் அரங்கேறிய நூல் எது? ஆ. அகத்தியம், ஆ. நன்னூல், இ. வீரசோழியம், ஈ. தொல்காப்பியம். சரியான விடை இ. தொல்காப்பியம். வினாயன் இரண்டு. அகத்தியரை பற்றிய தொல்பழங்கதைகள் கூறும் நூல் எது? ஆ. சங்க இலக்கியம், ஆ. சிலம்பு மணிமேகலை, இ. நீதி இலக்கியம், ஈ. பக்தி இலக்கியம். சரியான விடை ஆ. சிலம்பு மணிமேகலை. வினாயன் மூன்று. பதிற்று பத்திற்கு மற்றொரு பெயர் என்ன? ஆ. இரும்புக்கோட்டை, ஆ. இரும்பு கடலை, இ. இரும்பு கதவு, ஈ. இரும்பு வாசல். சரியான விடை ஆ. இரும்பு கடலை. வினாயன் நான்கு. திருமுருகாற்றுப்படையின் அடிவரையறை என்ன? ஆ. முன்னூத்தி பத்து, ஆ. முன்னூத்தி பதினைந்து, இ. முன்னூத்தி பத்தொன்பது, ஈ. முன்னூத்தி பதினேழு. சரியான விடை ஈ. முன்னூத்தி பதினேழு. வினாயன் ஐந்து. புறநானூற்றின் மற்றொரு பெயர் என்ன? ஆ. நந்தா விளக்கம், ஆ. இரும்பு கடலை, இ. உயர்ந்தோர் ஏத்தும் கலி, ஈ. குறுந்தொகை. சரியான விடை அ. நந்தா விளக்கம். வினாயன் ஆறு. செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது? அ. நெடுநல்வாடை, ஆ. புறநானூறு, இ. பதிற்றுப்பத்து, ஈ. பரிபாடல். சரியான விடை ஆ. புறநானூறு. வினாயன் ஏழு. காக்கைக்கு சோறிட்ட செய்தியை குறிப்பிடும் நூல் எது? ஆ. சிறுபாணாற்றுப்படை, ஆ. பொருநராற்றுப்படை, இ. பெரும்பாணாற்றுப்படை, ஈ. கலித்தொகை. சரியான விடை ஆ. பொருநராற்றுப்படை.
வினா எண் எட்டு. மாயோன் கொப்பூழ் மலர்ந்த தாமரை பூவொடு புரையும் சீர் ஊர் என பரிபாடலில் சிறப்பிக்கப்படும் ஊர் எது? ஆ. உறையூர், ஆ. மதுரை, இ. நெல்லை, ஈ. காஞ்சி. சரியான விடை ஆ. மதுரை. வினா எண் ஒன்பது. வேதங்களை முறையாக கற்ற சேர மன்னன் யார்? ஆ. இமயவரம்பன், ஆ. ஆடுகோட்பாட் சேரலாதன், இ. சேரன் செங்குட்டுவன், ஈ. பெருஞ்சேரல் இரும்பொறை. சரியான விடை ஈ. பெருஞ்சேரல் இரும்பொறை. வினா எண் பத்து. பரிபாடல் குறிப்பிடும் நிழல்காண் மண்டிலம் என்பது என்ன? அ. கையுறை, ஆ. கடியாரம், இ. நிழற்படம், ஈ. கண்ணாடி. சரியான விடை ஈ. கண்ணாடி. வினா எண் பதினொன்று. தீயினுள் தெறல் நீ, பூவினுள் நாற்றம் நீ என பரிபாடலில் போற்றப்படுபவன் யார்? அ. இந்திரன், ஆ. திருமால், இ. சிவன், ஈ. செவ்வேல். சரியான விடை வினா எண் பனிரெண்டு. சங்கப் பாடல்களில் நாடகப் போக்கு கொண்ட நூல் எது? ஆ. நற்றிணை, ஆ. கலித்தொகை, இ. ஐங்குறுநூறு, ஈ. பதிற்றுப்பத்து. சரியான விடை வினா எண் பதிமூன்று. ஔவையார் பாடிய சிறிய கற்பெறினே எமக்கீயும் மன்னே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆ. நற்றிணை, ஆ. பதிற்றுப்பத்து, இ. ஆத்திச்சூடி, ஈ. புறநானூறு. சரியான விடை வினா எண் பதினான்கு. கலித்தொகையில் குறிப்பிடும் பொதுவன் என்பவன் யார்? ஆ. இடையன், ஆ. வேட்டுவன், இ. குறவன், ஈ. வேளாளன். சரியான விடை வினா எண் பதினைந்து. திணை அடிப்படையில் அமைந்த அகப்பாட்டின் வைப்பு முறை எந்த தொகை நூல்களில் இருந்து வேறுபடுகிறது? ஆ. பரிபாடல், ஆ. குறுந்தொகை, இ. அகநானூறு, ஈ. புறநானூறு. சரியான விடை வினாயன் பதினாறு. எட்டு தொகை நூல்களில் ஒன்றான கலித்தொகையில் நோன்பின் முக்கியத்துவத்தை பாடியவர் யார்? ஆ. கபிலர், ஆ. நல்லந்துவனார், இ. பரணர், இ. இளநாகனார். சரியான விடை வினாயன் பதினேழு. எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூற்றில் திருமண முறை பற்றி பாடிய புலவர் யார்? அ. ஔவையார், ஆ. காக்கை பாடினியார், இ. நல்லூர் கிழார், ஈ. கபிலர். சரியான விடை வினாயன் பதினெட்டு. புறநானூற்றில் ஔவையார் பாடிய பாடல்கள் எத்தனை? ஆ. பத்து, ஆ. பதினைந்து, இ. முப்பத்தைந்து, ஈ. முப்பத்தி மூன்று. சரியான விடை வினாயன் பத்தொன்பது. புறநானூற்றில் அன்னசேவலை தூதுவிட்டு பாடியவர் யார்? ஆ. பிசிராந்தையார், ஆ. ஔவையார், இ. கண்ணகனார், ஈ. உதியன் சேரலாதன். சரியான விடை வினாயன் இருபது. முருகன் மார்பில் சூடிய பூமாலை எது? ஆ. நொச்சி மாலை, ஆ. கொன்றை மாலை, இ. செங்கடம்பு மாலை, ஈ. முல்லைப்பூ. சரியான விடை.